ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஏழைகளோட சத்து களஞ்சியம், உடல் எடையை குறைக்கிற அதிசய உணவு, நீரிழிவு, கொழுப்பு, மூட்டு வலி இப்படி எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுற ஒரு அற்புதமான உணவை பற்றி தான் பேச போகிறோங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் முளைக்கட்டிய கொள்ளு. கொள்ளு அப்படின்னா என்ன? முளைக்கட்டினா அதில் என்ன மாற்றம் ஏற்படும்? யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும்? இந்த கேள்விகள் உங்களுக்குள்ள நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ இந்த சந்தேகத்துக்கான தீர்வாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக கொள்ளு அப்படின்னா என்ன, அதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், அதை முளைக்கட்டி பயன்படுத்தும் போது என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்குது, யாரெல்லாம் தவிர்க்கணும், எந்த அளவு சாப்பிடணும், எந்த அளவு சாப்பிட்டா பக்க விளைவுகள் ஏற்படும்ன்றதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொள்ளு அப்படின்னா என்ன? கொள்ளு இது ஹார்ஸ் கிராம்னு அழைக்கப்படுது. தமிழ் பாரம்பரிய உணவுங்க. சித்த மருத்துவத்தில் முக்கிய இடம் பிடிச்ச ஒரு உணவு. கொள்ளு ஏன் ஏழைகளோட உணவு? விலை குறைவு, சத்து அதிகம், நீண்ட நாட்கள் சேமிச்சு வைக்கலாம். ஆனால் இன்னைக்கு weight loss food, diabetic food, protein ஃபுட்னு மாடர்னாக பேசப்படுது. முளைக்கட்டிய கொள்ளு அப்படின்னா என்ன? சாதாரண கொள்ளை விட முளைக்கட்டிய கொள்ளு இது நம்ம பயன்படுத்தும் போது சத்து அதிகரிக்குது, ஜீரண சக்தி கூடுது, ஆன்டி நியூட்ரியன்ஸ் குறையுது, வைட்டமின்ஸ் மற்றும் என்சைம்ஸ் அதிகமாகுது. அதனால தான் சாதாரண கொள்ளை விட முளைக்கட்டிய கொள்ளு சுப்பீரியர்னு சொல்லப்படுது. முளைக்கட்டிய கொள்ளுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்ன? Protein, iron, calcium, magnesium, fibre, antioxidants, B complex vitamins இது எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் ஏன் முக்கியம்? தசை வளர்ச்சியை கொடுக்குது, ரத்த சோகையை குறைக்குது, எலும்பு வலுவை கொடுக்குது, ஜீரணத்தை மேம்படுத்துது. இந்த ரீசனுக்காக இந்த முளைக்கட்டிய கொள்ளு ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடை குறைக்க உதவுது. வெயிட் லாஸ் பெனிஃபிட்ஸ் என்ன? வயிறு நிறைவாக இருக்கிற ஒரு உணர்வை தருது, ஓவர் ஈட்டிங்கை குறைக்குது, மெட்டபாலிசத்தை அதிகரித்து பெல்லி ஃபேட்டை குறைக்குது. காலையில் சாப்பிட்டா நாள் முழுக்க பசியை குறைக்குது. முளைக்கட்டிய கொள்ளு சுண்டல் மாதிரியும் எலுமிச்சை சேர்த்து சாப்பிட்டோன்னா பெஸ்ட் ஃபேட் பர்னராக வேலை செய்யுங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது, சுகர் ஸ்பைக் வராது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது, டைப் 2 டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது. மார்னிங் வெறும் வயிற்றுல சாப்பிட்டோன்னா பிளட் சுகர் ஸ்டேபிளாக இருக்குங்க. ஆனால் அளவோட பயன்படுத்தணும். பெண்களுக்கு இது என்ன மாதிரி நன்மை அளிக்குது? பிசிஓஎஸ் பிரச்சனையை குறைக்குது, பீரியட் பெயினை கண்ட்ரோலில் வச்சுக்குது, அயன் டெஃபிஷியன்சியை சரி பண்ணுது, ஹேர் ஃபாலை குறைக்குது, ஸ்கின் க்ளோவை கொடுக்குது. ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் இதை பயன்படுத்திக்க வேணாங்க. ஆண்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, ஸ்டெமினாவை இன்க்ரீஸ் பண்ணுது, டெஸ்டோஸ்டரானை சப்போர்ட் பண்ணுது, ஃபேட் லாஸ், லீன் பாடிக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஜிம் போகிறவங்களுக்கு எக்ஸலண்ட் ஃபுட்னு சொல்லலாம். ஜீரணம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணுது, கேஸ் ப்ராப்ளத்தை குறைக்குது, கட் பாக்டீரியாவை இம்ப்ரூவ் பண்ணுது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. ப்ராப்பர் சோக்கிங் பண்ணி ஸ்ப்ரவுட்டடாக பண்ணுறது ரொம்பவே முக்கியங்க. மூட்டு வலி மற்றும் எலும்பு பிரச்சனைகளை போக்குது. Knee pain, joint stiffness, osteoporosis ரிஸ்க்கை குறைக்குது. சித்த மருத்துவத்தில் கொள்ளு வாதம் குறைக்கும் உணவுன்னு சொல்லப்படுது. இதை நம்ம எப்படி முளை கட்டுறது?
இதுக்கான ப்ராப்பர் மெத்தட் இருக்குது. கொல்லை 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். தண்ணியை வடிகட்டிட்டு துணியில் கட்டி ஒரு 24 மணி நேரத்துலேருந்து 36 மணி வரை நம்ம அதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முளை வந்ததும் லைட்டாக வேக வச்சு சாப்பிட்லாம். ராவாக பயன்படுத்த வேணாம். இது எப்படி சாப்பிட்றது நல்லது? ஸ்ப்ரவுட்டட் கொள்ளு சுண்டல், கொள்ளு சூப், கொள்ளு சாலட், பொரியல், கொள்ளு கஞ்சி வாரத்தில் 2 முறை போதுமானது. இதை அதிகமாக பயன்படுத்தணும்னா பக்க விளைவுகள் ஏற்படும். அதிகமாக சாப்பிட்டா கேஸ், ப்ளோட்டிங், ஸ்டொமக் பெயின் வரலாம். யாரெல்லாம் தவிர்க்கணும்? Thyroid patients, kidney stone history இருக்கிறவங்க, ப்ரெக்னன்சி உமன் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. சிவியர் கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது நம்ம யாருக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான உணவு தெரியுமா? வெயிட் லாஸ் தேவைப்படுறவங்க, diabetic patients, fitness people, constipation இருக்கிறவங்க இவங்கெல்லாம் பயன்படுத்தலாம். யாரெல்லாம் தவிர்க்கணும்? வீக் டைஜஷன் இருக்கிறவங்க, குழந்தைங்க ஓவராக கன்சூம் பண்ணக்கூடாதுங்க. முளைக்கட்டிய கொள்ளு சத்து நிறைஞ்ச உணவு, மருந்து இல்லை ஆனால் உணவு. சரியான முறையில் சரியான அளவில் சாப்பிட்டோம்னா ஆரோக்கியம் உறுதிங்க. உங்களை எத்தனை பேர் இந்த கொள்ளை பயன்படுத்திருக்கீங்க? இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்றத பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.